திருச்சியை சேர்ந்த ஒரு tattoo கலைஞரை கைது பண்ணியிருக்காங்க. பாடி மாடிஃபிகேஷன் என்ற விதத்துல ஒரு சட்டவிரோத செயல்கள்லாம் பண்ணதுக்காக கைது பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த இடத்துல நீங்களே சொன்னீங்களா சட்டவிரோத செயல்னு, கரெக்ட். நம்மளோட இப்போ இதை வந்து நான் சரின்னு சொல்ல முடியாது. Because நாக்கை கட் பண்றதுன்றது சட்டவிரோதமான்றது வேற. ஆனா ஒரு டாக்டர் இல்லாம ஒருத்தர் பாத்தீங்கன்னா அதை கட் பண்ணி அந்த ஹேண்டில் பண்றது சர்ஜென்ட்டா மாறி ஒரு ஆப்ரேட்டரா மாறி ஒரு ஆப்ரேஷனுக்கான ஆப்ரேட்டரா மாறி பண்றதுன்றது இங்க சட்டவிரோதமா இருக்கு.
ஆனா இந்தியால வந்து இதுக்கு அலோடே கிடையாது அப்படின்னு சொல்றாங்களே.
பண்ணி விடுறதுக்கு அலௌடு கிடையாது, பண்ணிக்கிறதுக்கு நான் எங்கேயோ ஒரு நாட்டுல போயிட்டு நான் பண்ணிட்டு வந்துருவேன். டாட்டுன்றது முழுக்க முழுக்க ஒரு எமோஷனலான விஷயம். இந்த tattoo கலைஞர்களே இப்படிதான்பா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க சொல்றவங்க என்ன பண்ணிட்டாங்க? நீங்க கடவுள் கொடுத்த மாதிரியா வந்திருக்கீங்க?
காது குத்துறதே பாடி மாடிஃபை அப்படின்றீங்க.
கண்டிப்பா ஆமா, உண்மைதானுங்க. பாடி மாடிஃபிகேஷன்னா உங்க முடி கூட பாடி மாடிஃபிகேஷன் தான். எதுக்கு உங்களோட மேல இருக்கிறத மாத்திருக்கீங்க? ஷவர்மா சாப்பிட்டு செத்து போறாங்க. நீ ஷவர்மா விற்கிறாங்களா இல்லையா? சிக்கன் சாப்பிட்டு செத்து போறாங்க, பிரியாணி சாப்பிட்டு செத்து போறாங்க, தவறான ஆப்ரேஷன் பண்ணி செத்து போறாங்க. ஆனா ஆப்ரேட் பண்ணி தானே இருக்காங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சென்னையை சேர்ந்த பிரபல S2O tattoo கலைஞர் ராஜேஷ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா திருச்சியை சேர்ந்த ஒரு tattoo கலைஞரை கைது பண்ணியிருக்காங்க. பாடி மாடிஃபிகேஷன் என்ற விதத்துல ஒரு சட்டவிரோத செயல்கள்லாம் பண்ணதுக்காக கைது பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஒரு சக tattoo கலைஞரா இருக்கீங்க. இந்த கைது குறித்த உங்களுடைய தகவலை எங்க சேனலுக்கு பகிர்ந்துக்கோங்க சார்.
கண்டிப்பா. ஸோ அவர் ஒரு tattoo கலைஞர்ன்றதை தாண்டி tattoo கலைஞர் தனி, பாடி மாடிஃபிகேட்டர் தனி, பாடி மாடிஃபிகேஷன் தனி, ரெண்டுமே தனித்தனி segment. So first of all மக்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இது வேற பேட்டர்ன், இது வேற பேட்டர்ன். ஸோ ரெண்டுமே சேர்ந்து அப்படி பண்ணுறதுனால tattoo கலைஞர் இப்படி பண்ணுறாருன்ற விஷயம் தெரியாது. ஸோ இந்த இடத்துல நீங்களே சொன்னீங்களா சட்டவிரோத செயல்னு, கரெக்ட். நம்மளோட இப்போ இதை வந்து நான் சரின்னு சொல்ல முடியாது. Because நம்ம ஊருக்குள்ள அது சட்டவிரோதம்ன்றது இருக்கு. ஸோ இதை தாண்டி நாக்கை கட் பண்றதுன்றது சட்டவிரோதமான்றது வேற. ஆனா ஒரு டாக்டர் இல்லாம ஒருத்தர் பாத்தீங்கன்னா அதை கட் பண்ணி அந்த ஹேண்டில் பண்றது சர்ஜென்ட்டா மாறி ஒரு ஆப்ரேட்டரா மாறி ஒரு ஆப்ரேஷனுக்கான ஆப்ரேட்டரா மாறி பண்றதுன்றது இங்க சட்டவிரோதமா இருக்கு. ஸோ அன்சர்டிஃபைடு ஒரு பர்சன் இங்க ஆப்ரேட் பண்ணது, சர்ஜரி பண்ணது தான் இங்க சட்டவிரோதமாயிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து விளக்கமான விஷயம்.
இப்போ பாத்தீங்கன்னா வளர்ந்த நாடுகள்ல இப்போ நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா 3 பாலினம் தான் இருக்காங்க. ஆண், பெண், திருநங்கைன்னு நமக்கு தெரிஞ்சது. இப்போ திருநம்பின்னு புதுசா வந்திருக்காங்க. ஆனா வளர்ந்த நாடுகள்ல இதே மாதிரி ஒரு 100க்கும் மேற்பட்ட பாலினத்தவர்கள் இருக்காங்க. என்னன்னு பார்க்கும்போது அவங்க எல்லாம் ஒவ்வொரு பாடி மாடிஃபிகேஷன் பண்ணவங்க எல்லாம் ஒரு பாலினமா கண்டறியப்பட்டிருக்காங்க.
இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டிலயும் அந்த ஒரு கலாச்சாரம் பெருகிட்டே வருது. அதுக்கு பிக் எக்ஸாம்பிள் தான் இவரா இருக்காரு. நீங்க ஒரு tattoo கலைஞரா இருக்கும்போது உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு சஜஷனுக்காக யாராவது வராங்களா?
கண்டிப்பா வராங்க. அவர் ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களே. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து என்ன விஷயம் நம்ம அப்ராட்ஸ்ல பாக்குறோமோ அதை தான் நம்ம வந்து பண்ணிக்கிறோம். நம்ம மீன்ஸ் நம்ம கிடையாது, நம்ம கொஞ்சம் பேக்ல தான் இருக்கோம். அதெல்லாம் எடுத்துட்டு வர உடனே ட்ரெண்டை எடுத்துட்டு வரவங்க பாத்தீங்கன்னா இந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் உடனே அதை புஷ் பண்றாங்க. இன்னைக்கு நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மேட்டர்ல பார்க்கும் பொழுது சவுத் இந்தியால இவர் பண்ணியிருக்காரு, அதாவது மீன்ஸ் தமிழ்நாட்டுல இவர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்காரு. ஆனா நார்த் இந்தியால நிறைய பேர் பண்ணிட்டாங்க இருக்காங்க.
ஆனா இந்தியால வந்து இதுக்கு அலோடே கிடையாது அப்படின்னு சொல்றாங்களே.
பண்ணிக்கிறதுக்கு பண்ணி விடுறதுக்கு அலௌடு கிடையாது. பண்ணிக்கிறதுக்கு நான் எங்கேயோ ஒரு நாட்டுல போயிட்டு நான் பண்ணிட்டு வந்துருவேனே, என்ன வந்து நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடை பண்ற அளவுக்கு சட்டம் வந்து டைட் பண்ணலையே இதை அப்படின்னும் பொழுது நான் போய் பண்ணிட்டு வரலாம். நான் வேற கண்ட்ரில பண்ணிக்கலாம், வேற ஆட்கள் கிட்ட பண்ணிக்கலாம், நான் தெரியாத நபர்கிட்ட நான் பண்ணிட்டு வரலாம். நான் பண்ணிட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி நான் பண்ணிட்டு நான் உள்ள ஏர்போர்ட்குள்ள நான் என்ட்ரி ஆகுறேன், இல்லை நான் இந்தியாக்குள்ள நான் என்ட்ரி ஆகுறேன், இல்லை நம்ம வந்து தமிழ்நாடுக்குள்ள வரேன்னா அங்க தடுத்து இந்த மாதிரி வித்தியாசமா உருவ மாற்றம் செய்யப்பட்ட இந்த மாதிரி நபர் வந்திருக்காரு, இவர் என்ன பண்ணலான்றது சட்டம் டைட் பண்ணுச்சுன்னா அன்னைக்கு அது வேற. ஆனா அவரை விட்டாங்க, மீன்ஸ் அது வந்து அவங்களோட சுய விருப்பம் காரணமாக விட்டாங்க. ஆனா இங்க ப்ராப்ளம் என்னன்னா இவர் பண்ணதுதான் ப்ராப்ளம். ஸோ அதனால வேரியேஷன்ஸ் இருக்கு. அது வந்து இது சட்டவிரோதம்ன்ற மாதிரி கிடையாது, இவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு டைட் பண்ண இவரு ஆப்ரேட் பண்ணதான் சட்டவிரோதமா இப்போ வந்து பேசப்படுது.
இப்போ இவரு என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து ஏலியன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால நான் ஏலியன் மாதிரி மாறுறதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏலியன் வந்து இந்த ஒரு வடிவத்துலதான் இருக்கும் அப்படின்றதே இன்னும் வந்து யாராலையும் நிரூபிக்கப்படல. ஆனா இவர் வந்து தன்னோட கண்ணை கலர் மாத்திக்கிறதாகட்டும், உடம்பு ஃபுல்லா tattoo போட்டு இது மாதிரி பண்றது மூலியமா அவர் ஏலியனா ஆகிட முடியுமா?
அது மென்டாலிட்டி தானே அது. எனக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பொண்ணுங்க சொல்லுவாங்க, நான் வந்து இவங்கள மாதிரி ஆகணும், எமி ஜாக்சன் மாதிரி ஆகணும், இல்லை வந்து நான் வந்து ஏஞ்சலினா ஜோலி மாதிரி ஆகணும்ட்டு மாடிஃபிகேஷன் பட்டா ஆயிடுவாங்களா? கிடையாது. அப்படின்னும் பொழுது கண்ணுக்கே தெரியாத ஒரு விஷயத்த வந்து நான் பண்ணினா அது மாதிரி ஆகுறதுன்றது ஒரு மூட நம்பிக்கை. அவங்களோட உலகத்துல இருக்காங்க அவங்க. நான் ஏலியனா மாறிடுவேன், நான் ஏலியன் கிட்ட பேசினேன், அது என்னன்ட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்ல முடியல, என்னால் அது சொல்லக்கூடாது, அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது, அது வேற. அதனால அவங்களோட தனி உலகத்துல விட்டுணும், அந்த உலகத்துக்குள்ள நம்ம போய்க்க கூடாது. அப்படிலாம் பண்ணிட்டா நம்ம அப்படி ஆயிட முடியாது. நம்ம அம்மா வயிற்றுல இருந்து வந்திருக்கோம், நம்மளோட அம்மா வயிற்றுல இருந்து என்னவா வருமோ அதுவா தான் நம்ம இருப்போம். நம்ம மாறிக்கலாம் வேணும்னா. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை ஒருத்தவங்களுக்கு இருக்கும். நான் கடவுள்கிட்ட நான் பேசினேன், அப்போ நம்ம அதுல விளையாடல அந்த விஷயத்துல, ஏன்னா இது எமோஷனல். அதுதான் EMOன்னு வச்சாங்க, எமோஷனல். அவர் ஒரு எமோஷனல் காட்டுறாரு. ஏலியன் தான் வந்து அவங்களோட கடவுள் மாதிரியோ, எனக்கு அவங்க தான் என்னோட நண்பர்கள்ன்ற மாதிரி பேசுறாங்களா, விட்டுறணும். நம்ம எப்படி கடவுள் நம்பிக்கை ஒரு சைடு விட்டுறோமோ அந்த மாதிரி இந்த நம்பிக்கையை அவங்க சைடுல விட்டுற வேண்டியது. அதை நம்ம வந்து இது எல்லாம் என்ன பண்ண ஜோக் பண்ற அளவுக்கு கிடையாது.
இப்போ ஆல்ரெடி வந்து தமிழ்நாட்டுல இந்த tattoo கலாச்சாரம் அதிகரிக்க அதிகரிக்க இதை வந்து ஒழுங்குபடுத்தணும், இது மூலியமா வந்து நிறைய நோய்கள் வருது, HIV positive ஆகுது, நிறைய நோய்கள் வருதுன்னு ஒரு தரப்பினர் சொல்லிட்டு இருக்காங்க. tattoo இந்த தொழிலையே ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஒரு tattoo கலைஞரா இதை எந்த மாதிரி ஒழுங்குபடுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஒழுங்குபடுத்தணுன்றாங்களா ஒழிக்கணுன்றாங்களா?
ஒழுங்குபடுத்தணும்.
ஒழுங்குபடுத்தணும் நல்ல வார்த்தை தான் அது. வந்து நல்லா அக்செப்ட் பண்ணிக்கலாம், வரவேற்க வேண்டிய விஷயம் தான் அது. Because அதை ஒழுங்குபடுத்திட்டா இன்னும் ப்ரொஃபஷனல் ஆகும்ல. அப்போ நம்மளை பற்றி தவறாக வெளியே பேசுறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாயிடும்ல. அப்போ வந்து தொழில் வளர்ந்ததுன்னா போடுறவங்களும் வளருவாங்க, அது போட்டுக்கிறவங்களும் பெருகுவாங்க, நல்லா சம்பாதிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், நம்ம இன்னும் பெருசா வளரலாம். நம்மளுக்கு இப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்து சப்போர்ட்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் விஷயம் இருக்கும்போது சரியான விஷயம்தான். ரொம்ப ஹைஜீனை மெயின்டைன் பண்ணணும், ஸ்டூடியோல ஹைஜீன் மெயின்டைன் பண்ணணும், நம்ம யூஸ் பண்ற பொருள்லாம் வந்து ரொம்ப ஹைஜீனா இருக்கணும், குவாலிஃபைடு ஆர்டிஸ்டா இருக்கணும், படிச்ச ஆர்டிஸ்டா இருக்கணும், நாலேஜ் கரெக்டா இருக்கணும். ஃபெயில்னா ஃபெயில் தான். ஒரு ஸ்கூல் மாதிரி இதை எடுத்துட்டு வந்தோம்னா ஸோ சில விஷயங்களை கத்துப்பாங்க. இது கவர்மெண்ட் வந்து இதை கையில் எடுத்து இதை ஒரு தொழிலா அங்கீகரிக்கும் பொழுது கவர்மெண்ட்ல சில டீச்சர்ஸா ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஒரு டென்யூர் எடுத்து நாங்க சொல்லி தர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கவர்மெண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அப்போ நல்ல விஷயம் தானே இது. அப்போ வந்து நம்ம ஒழுங்குபடுத்தி இதெல்லாம் ரூல்லாம் வச்சு பண்ணாங்கன்னா நோ ப்ராப்ளம், நல்லாவே பண்ணலாம்.
இப்போ வந்து இந்த பச்சை குத்திக்கிறது இது எல்லாமே வந்து ஒரு ட்ரெண்டிங்கா ஆயிருச்சு. ஆனா இதுக்கு முன்னாடி இது ஸ்டார்ட் பண்ண அந்த பழைய காலத்துல பாத்தீங்கன்னா மூலிகையெல்லாம் வச்சு வந்து பச்சை குத்துனா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை குத்த ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து அது முழுக்க முழுக்க ஒரு ட்ரெண்டிங்காகவும் ஒரு கவர்ச்சி ஒரு விஷயமாகவே ஆயிருச்சு. உங்ககிட்ட வர அந்த tattoo போட்டுக்க வரவங்க எந்த நோக்கத்துக்காக வராங்க, அவங்களோட மோட்டிவ் என்னவா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? அதிகமா
அதிகமாக பார்த்தீங்கன்னா அன்பு தான் இருக்கீங்க. ஸோ இது வந்து எமோஷனலான ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக இந்த இடத்துல இதை சொல்லிதான் ஆகணும். இதுக்கு ஆல்டர்னேட்டே இல்லை. நான் வந்து ஃபன்னாக நீங்கள் கலாய்க்க சொன்னீங்கன்னா நான் 1008 நான் சொல்லலாம். ஆனால் நீங்கள் சீரியஸாக பேசும்போது இது பார்த்தீங்கன்னா அது எமோஷன் தான். இது டாட்டுன்றது not a tattoo, just அது ஒட்டுற ஸ்டிக்கர் கிடையாது, அது ஒரு எமோஷன். இன்னொரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, அவங்க வந்து மூலிகையெல்லாம் போட்டு தயாரி நாட்டு மருத்துவர் கிடையாது. அவங்களும் கறி இல்லை, கறி அதை வச்சு ரெடி பண்ணி தண்ணியை ஊற்றாம அவங்க இலையில இருந்து வர அந்த பிசு பிசு தன்மையை இருக்கிறதையோ தண்ணியோ அதை புழிஞ்சு அதை அரைச்சா மூலிகைலாம் பண்ணல.
இல்ல, அதுக்கு பேரு தான் மூலிகைன்னு சொல்றேன் நானு.
ஓ, இலைய கலந்தாலே மூலிகைங்களா?
இலைய கலந்தாலே அது மூலிகை, இயற்கை சார்ந்து பண்ணாலே அது மூலிகை தான்.
சரி ரைட், மூலிகை தான். நாங்களும் இயற்கை சார்ந்து தான் தப்பு பண்ணணும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே ஃபைன். அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா டாட்டுன்றது முழுக்க முழுக்க ஒரு எமோஷனலான விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் உங்க அம்மா அப்பாவோட பேரை போட்டீங்கனாலும் அதுல ஒரு அன்பு லவ் இருக்கும். அவங்க மிஸ் பண்ணவங்களோட ஃபேஸையோ கண்ணையோ போட்டாலும் ஒரு அன்பு இருக்கும். கடவுள் ரீதியா போட்டாலும் ஒரு அன்பு இருக்கும். ஒருத்தவங்களை வெறுக்கிறது, don't trust any one அப்படின்னு போடுறாங்க. அப்போ அதுல ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு எமோஷனல் இருக்கு, ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இன்னொன்னு ஸ்டைலை விரும்பி போடுவாங்க. எனக்கு இதை போட்டா ஸ்டைலா இருக்கும், அதுவும் ஃபீலிங்ஸ் தான். அவங்கள வந்து அழகா காட்டிக்கணும்னு நினைக்கிறாங்க. முழுக்க முழுக்க இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிடிச்ச விஷயமாவும் ஃபீலிங்கோடையோ எமோஷனோடையோ தான் கன்வெர்ட் ஆயிருமே தவிர்த்து tattoo காசை கொடுத்து போட்டு வர்றது அப்படின்னு கிடையாது. அதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்போ வந்து இவரு கைது பண்ணியிருக்காங்க, இந்த திருச்சியை சேர்ந்த ஹரிஹரனை கைது பண்ணியிருக்காங்க. இவரை வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா பாக்குறாங்க. இவரு கைது பண்ணதுனாலேயே வந்து இந்த tattoo போடுறவங்களாம் இப்படிதான்ப்பா, இவங்க வந்து புது ட்ரெண்டை உருவாக்குறாங்க, இவங்க தான் வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கெடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு tattoo கலைஞரா உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் எல்லாம் வருது?
ஸோ இந்த tattoo கலைஞர்களே இப்படிதான்ப்பா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க சொல்றவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த கமெண்ட் அடிக்கிறவங்களே இப்படிதான்ப்பா, ஏதாவது ஒன்று அடிச்சுட்டு இருக்கணும், அதானே அவங்க வேலை. அவங்களே வந்து பணம் வராததையும் புகழ் வராததையும் ஒரு கமெண்டை வேலை பண்ணின்னு இருக்கும் பொழுது நாங்க பேரையும் புகழையும் சம்பாரிச்சு நாங்க பணத்தை சம்பாதிக்கணும், எங்களுக்கான ஸ்டாண்டர்டை பில்டு பண்ணணும் பொழுது நான் இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, tattoo கலைஞரா பேசுறேன். அப்படின்னும் பொழுது நாங்க கல்ச்சரை டெவலப் பண்ணோம், எங்க தொழிலை டெவலப் பண்ணோம், எங்க குடும்பத்தை வளர்க்கணும், என்னென்ன வளர்த்துக்கணும்னு நிறைய தப்பு கிடையாது. நீ அசல்ட்டா கமெண்ட் பண்ற உங்களுக்கே அப்படி இருக்குன்னா அப்போ உங்களை கமெண்ட் பண்ண வைக்கிற எங்களுக்கு எப்படி இருக்கும்?
சோசியல் மீடியாவை பயன்படுத்தி நாங்களும் வளர்ந்துட்டு போறோமே.
நாங்க உலகத்தையே பயன்படுத்தணும்னு நினைப்போம். சோசியல் மீடியா எங்களுக்கு பயன்படுத்தணும்னா சோசியல் மீடியா இப்போ வந்தது. அதுக்கு முன்னாடி நான் ஒருத்தருக்கு போடும் பொழுது வேர்ட் ஆஃப் மவுத்ல பரவதான் செஞ்சது தவிர்த்து அன்னைக்கும் எங்களுக்கு வந்து டவுனா அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகல. சோசியல் மீடியா அடிஷ்னல் பெனிஃபிட். இன்னைக்கு எல்லாருமே சோசியல் மீடியா பயன்படுத்துவாங்க. ஒரு அரசியலா இருந்தாலும் சோசியல் மீடியா இருந்தா தானே வெளியே வருது. அதுக்கு முன்னாடி சோசியல் மீடியா இல்லாத டைம்லயும் லைவ்ல பண்ணி தானே இருந்தாங்க. சேம் தான். சோசியல் மீடியா வந்ததுனால நாங்க வளர்ந்தில்லை, அதை நாங்க பயன்படுத்திக்கிறோம். அதை நான் பயன்படுத்தினேன் ஃபர்ஸ்ட், இப்ப எல்லாருமே பயன்படுத்துறாங்க, அதனால வளர்றாங்க. ஸோ இதுல ஏன் நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பார்க்க கூடாது? ஒரு கடவுள் டாட்டுவை போடுறாங்க, அப்ப கடவுள் மேல இருக்க அன்பை காட்டுறாங்க. அப்ப அந்த கடவுளை வந்து நீங்க வந்து ஒரு கடவுளை சாமியை கும்பிடுறீங்க, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கும்பிடுறீங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு பயபக்தியா இருந்தா நீங்க போயிட்டு திருப்பதியில உண்டியல்ல காசை போட்டு வரீங்க. ஆனா ஒருத்தவங்க உயிரையே உடம்பையே கொடுத்து அந்த கடவுளுக்காக டாட்டுவை போட்டுக்கிறாங்கன்னும் பொழுது அந்த எமோஷன்ல புரிஞ்சுக்கலையே நீங்க. அப்போ வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. உனக்கு நல்லது வேணா எடுத்துக்கணும், கெட்டது வேணான்னா ஃப்ரீயா விட்டுறணும். அதை கமெண்ட் வச்சு 4 பேருக்கு வந்து நம்ம யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னும் பொழுது பாக்குறவங்களுக்கு இருக்குல்ல. ஏன்னா ஒரு ஒரு தொழிலும் ஒருத்தனை சார்ந்தது கிடையாது, ஒரு குடும்பத்தை சார்ந்தது, ஒரு குடும்பம் ஒரு சமூகத்தை சார்ந்தது, சமூகம் ஒரு நாட்டை சார்ந்தது, அந்த மாதிரி இருக்கு.
இப்போ tattoo போட்டா வந்து நம்மளுக்கு பிடிக்கலன்னா ஃபியூச்சர்ல அதை அழிச்சுக்க முடியும். பாடி மாடிஃபை பண்றாங்க அந்த மாதிரி, அதை வந்து ஃபியூச்சர்ல நம்மளால சரி பண்ண முடியும்.
ரிட்ரீவ் பண்ண முடியாது. இழந்தது இழந்தது தான். விரலெல்லாம் எத்துறாங்க, திருப்பி விரல் எங்கேருந்து ஆப்ரேட் பண்றது? கண்ணுல வேணா கலரை மாத்திக்கலாம், ஏன்னா அது ஒரு மேல் லேயர்ல தான் இருக்கு, அது கலர் மாத்தலாம். அது கூட எத்தனை வாட்டி மாத்தலான்றது எனக்கு ஐடியா கிடையாது. அந்த ரிஸ்க்குக்கும் நாங்கள் போகல, நாங்கள் அதை தேவையில்லைன்றதுனால நாங்கள் அதை ஸ்டடி பண்ணலை. இன்னொன்று இந்த பியர்சிங்ஸ்லாம் இருக்கு, அது பாடி மாடிஃபிகேஷன் சொல்றாங்க. இப்போ நீங்க கம்பல் போட்டிருக்கீங்க, இவ்வளோ பெரிய கம்பல் போட்டிருக்கீங்க, இன்னும் பெருசா போறதுக்காக லைனா போட்டிருக்காங்க, அது ஒரு வகையான பாடி மாடிஃபிகேஷன். நீங்களும் மாடிஃபிகேஷன் பண்ணிருக்கீங்க, நீங்க கடவுள் கொடுத்த மாதிரியா வந்திருக்கீங்க.
காது குத்துறதே பாடி மாடிஃபை அப்படின்றீங்க.
கண்டிப்பா ஆமா, உண்மைதானுங்க.
பாடி மாடிஃபிகேஷன்னா உங்க முடி கூட பாடி மாடிஃபிகேஷன் தான். எதுக்கு உங்களோட மேல இருக்கிறத மாத்திருக்கீங்க? உங்க தோலை மாத்தினாலே மாடிஃபிகேஷன் தான். இது எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிருச்சு. அதனால உங்களுக்கு வித்தியாசமா தெரியுது. ஒரு காலத்துல இது வளர்ந்துருச்சுன்னா உங்களுக்கு கம்மியா தெரிஞ்சிடும். ஒரு காலத்துல tattoo வந்து தவறுன்னு சொன்னாங்க, இன்னைக்கு பாடி மாடிஃபிகேஷன் தவறுன்னு சொல்றாங்க. அது அப்படி சகஜமாயிடும். இனிஷியல் ஸ்டேஜ்ல இப்படிலாம் பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது பாடி மாடிஃபிகேஷனை ரிட்டர்ன் எடுத்துட்டு வர முடியாது. இழந்தது இழந்தது தான். ஸோ நம்ம உதட கிழிச்சிட்டோம், மூக்கை ஓட்டையெல்லாம் பெருசாயிட்டோம், மூக்கே எடுத்துட்டோம், காது அறுத்துட்டோம்னா திருப்பி ஓட்டை வைக்க முடியாது. ஆனா டாட்டூல நம்ம ரிவர்ட் பண்ணலாம், சான்சஸ் இருக்கு.
இப்போ 2020ல வந்து போலந்தை சேர்ந்த ஒரு மாடல் அழகி வந்து கண்ணுல அந்த இது பண்ணியிருந்தாங்க, tattoo போட்டிருந்தாங்க, கலரை மாத்திருந்தாங்க, கண் பார்வையே அவங்களுக்கு போயிருச்சு.
கலர் மாறுங்க.
இப்போ அந்த அந்த தகவலெல்லாம் தெரியும் நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே, அந்த நியூஸ் தெரிஞ்சு கூட ஒரு பயமே இல்லாம கண்ணுல கலர் மாத்திக்கிறது இந்த மாதிரி ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு உங்களுடைய கருத்து என்ன?
ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொல்றேன்னா, எல்லா விஷயத்துலயும் சேஃப்டி மெஷர்ஸை பார்த்துக்கோங்க. உங்க உடம்பு தான் முக்கியம். காசை பணம் சம்பாரிச்சிக்கலாம், நம்ம அழகு எப்போனாலும் படுத்தலாம். ஆனா உடம்பு போயிடுச்சுன்னா ரிட்டர்ன் வராது. ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி 4 வாட்டி யோசிச்சு தான் பண்ணணும். அப்படின்னும் பொழுது நம்ம கண் பார்வை போயிடுச்சுன்னும் போது அப்ப நீங்க யோசிக்கணும், இப்ப கண்ணில் பண்றோமே, நல்ல கண்ணா இருக்கு, கண் பார்வையே தெரியாதவங்க கண்ணை வர வைக்கிறதுக்கு கலரை அவங்களோட வாழ்க்கையில வெள்ளை என்னன்றது, கருப்பு என்னன்றது, சிவப்பு என்னன்றது தெரியாது. அது ஒரு வந்து ஒரு கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கவங்களாம் வந்து கண் பார்வை வரணும்னு ஆசைப்படும் போது நல்லா இருக்க கண்ணு இந்த மாதிரி பண்ணி போக வைக்கிறது, ஃபியூச்சர்ல உங்களால கண் தானம் கூட பண்ண முடியாது. ஆனா tattoo அப்படி கிடையாது. இந்த இடத்துல கொஸ்டின் வரும், tattoo போட்டா கூட தான் பிளட் டொனேட் பண்ண முடியாதுன்ட்டு. அதை பிளட் டொனேட் பண்ண முடியுன்றதுக்காக நான் கேம்பெயினே பண்ணி கிட்டத்தட்ட 250 பேர் பிளட் கொடுத்துருக்காங்க, tattoo போட்டவங்க மட்டும். இத்தனைக்கும் எங்கள் லோக்கலில் போலீஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி நாங்கள் பண்ணி நிரூபிச்சிருக்கோம். 6 மாதம் கழிச்சு பிளட் கொடுக்க முடியும். அது வந்து எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சுலாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கு. ஆனால் கண்ணில் நீங்கள் பண்ணி கண்ணு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா கண் தானம் பண்ண முடியாது. அப்போது உடல் உறுப்பு தானம் நம்மளால பண்ண முடியல. அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதனால மட்டும் கிடையாது. இதே கொஸ்டினுக்கு நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஷவர்மா சாப்பிட்டு செத்து போறாங்க. நீ ஷவர்மா விற்கிறாங்களா இல்லையா? சிக்கன் சாப்பிட்டு செத்து போறாங்க, பிரியாணி சாப்பிட்டு செத்து போறாங்க, தவறான ஆப்ரேஷன் பண்ணி செத்து போறாங்க. ஆனால் ஆப்ரேட் பண்ணி தானே இருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் நடக்கிறது நடக்கும். நீங்க பண்ணலாமா வேணாமா நீங்க யோசிக்கணும். அதை பண்ணிக்கலாமா, பண்றது கரெக்டா, அதை பண்ணி விடலாமா, கரெக்டா பண்றோமான்னு அவங்க யோசிக்கணும். ரிஸ்க்கு நீங்க எடுக்கிறது தான். ஏன்னா இதே முடிஞ்சதுன்னா முடிஞ்சது தான், ரிட்டர்ன் வராது லைஃப்ன்றது.
இப்போ tattoo, பாடி மாடிஃபிகேஷன் ஒரு தவறான முன்னுதாரணமா எல்லாரும் செயல்பட்டு இருக்க நேரத்துல tattoo மூலமாவும் விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும். நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிங்க.